அன்பார்ந்த விவசாயிகளே, தற்போது நம்ம பார்த்து பார்க்கறது ஜெயின் இரிகேஷன். அதில் பார்த்தீங்கன்னா எப்படி செடி வளர்க்குறது, அது சொட்டு நீர் முறையில் எப்படி பராமரிக்கிறதை பற்றி மிக விரிவாக இப்போ தற்போது பின்வரும் வீடியோவில் பார்க்கலாம்.
என் என் பேர் பாலகுமார். என் பேர் பாலகுமார். நான் டிஷ்யூ கல்ச்சர் டிவிஷனில் ஹெட்டாக இருக்கேன். டிஷ்யூ திசு வளர்ப்பு டிவிஷனில் ஹெட்டாக இருக்கேன். எங்கள் ஹெட் ஆஃபீஸ் வந்து மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் இருக்குது. ஜல்கானுங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட், மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் ஜல்கானுங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது வந்து திருப்பூர் மாவட்டம் எலைமுத்தூர் வில்லேஜ், உடுமலைப்பேட்டை தாலுக்கா. உடுமலைப்பேட்டை தாலுக்கா. இங்கே வந்து ஒரு ஆயிரம் ஏக்கர் இருக்குது. இங்கே ஒரு ஆயிரம் ஏக்கர், அங்கே வந்து கணக்கு வழக்கு இல்லாத இருக்குது. ஓனர் பேர் பவர்லால் ஜெயின். இவர் தான் ஓனர் பேர் பவர்லால் ஜெயின். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பிறந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இறந்துட்டார். அவங்களோட பசங்க தான் நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பசங்க பேரு அசோக் ஜெயின், அஜித் ஜெயின், அத்துல் ஜெயின், அ- அனில் ஜெயின். எல்லாமே பேரு ஏழுயே வச்சிருக்கா. அதனால வந்து அவர் தான் நம்பர் ஒன்னா இருக்கணுங்கிறக்காக அந்த காலத்திலேயே வச்சிருக்காரு. அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவருக்கு வந்து வேலை கிடைச்சும் கூட வேலைக்கு போகல. அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா சிறு சிறு சேர்த்து வச்சா ஒரு ஏழாயிரம் ரூபாய் காசு கொடுத்து நீ ஒரு நிறுவனத்தை ஆரம்பி, நாலு பேர்த்துக்கு வே- வேலை விடு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஐஏஎஸ் வேலையை விட்டு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. கம்பெனி ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி ஆரம்பிச்சாங்கன்னாக்கா, மண்ணெண்ணெய் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கம்பெனி ஆரம்பிச்சது. மண்ணெண்ணெய் கம்பெனி மண்ணெண்ணெய் கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து இப்போ பெரிய அளவில் இந்த இந்தியாவிலேயே வந்து நம்பர் ஒன்று ஜெயின் கம்பெனி. இந்த ஜெயின் கம்பெனிக்கு வந்து எல்லா உபகரணமும் பண்றாங்க. இதுல வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்குது. சோலார் டிவிஷன் இருக்குது, சொட்டு நீர் வந்து இருக்குது, ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது, ரெயின் கன் இருக்குது, எல்லாமே இருக்குது. டிஷ்யூ கல்ச்சர் இருக்குது, ஜாம் ஃபேக்டரி இருக்குது, ஜூஸ் ஃபேக்டரி இருக்குது. அப்புறம் டீஹைட்ரேஷன் பிளான்ட், அதாவது வந்து அஹ், வெங்காயம் வெங்காயத்தை வந்து ட்ரை பண்ணி அதை வந்து பவுடர் பண்ணி கொடுக்கறது இருக்குது. அந்த மாதிரி நிறைய நிறுவனம் ஆரம்பிச்சிட்டாங்க. மசாலா ஐட்டம் பண்ணுறாங்க. எல்லாம் எல்லாம் எல்லாமே சொட்டு நீர் தான். சொட்டு நீர்னா ட்ரிப் இரிகேஷன் தான் நடக்குது. இங்கே வந்து என்னென்ன டிவிஷன் இருக்குனாக்கா, டிஷ்யூ கல்ச்சர் டிவிஷன் இருக்குது, மேங்கோ டிவிஷன் இருக்குது, கோகனட், ஹைபிரிட் கோகனட், குட்டை நட்டை பண்ணுறோம். நட்டை குட்டை இல்லை, குட்டை நட்டை பண்ணுறோம். சரியா? அப்புறம் அது போக வந்து பிளான்டேஷன், இது இப்போ பார்த்தீங்களா மேம், மேங்கோ இருக்குது, நெல்லி இருக்குது, அப்புறம் வந்து லெமன் இருக்குது, சப்போட்டா இருக்குது, இதுக்கெல்லாம் இருக்குது. மொத்தம் எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஏக்கர் அண்டர் ட்ரிப்பில் இருக்குது. இது வந்து பெரிய கம்பெனின்னு சொன்னால் இந்த விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு கம்பெனி. விவசாயி தான் வந்து உயிராக நினைக்கிற ஆளு இந்த பவர்லால் ஜெயின். சரிங்களா? அவங்க பசங்களே வந்து நாலு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஜெல்கான் அப்படின்னா என்னன்னு அர்த்தம்? ஜெல்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெல்லுனாக்கா நீருன்னு அர்த்தம். கான்னாம கிராமம், நீர் கிராமம்னு அர்த்தம். இங்க மாதிரி வந்து பிளைன்ஸாக இருக்காது. இது குண்டு மூலியமா குழியில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்க. அங்கே எக்ஸ்ட்ரீம் வந்து வெயில் அடிக்கும், இது குளிர் அடிக்கும். குளிர் அடிச்சதுனால ஜா ஜாஸ்தியாக அடிக்கும், மழை அடிச்சதுனால ஜாஸ்தி அடிக்கும், வெயில் அடிச்சதுனால ஜாஸ்தி அடிக்கும். அந்த மாதிரி ஏரியா அது. சரியா? இங்கே வந்து இந்த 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 மாதிரி இருக்காது. நார்த்தில் இந்த மாதிரிலாம் இருக்காது. சரிங்களா? இப்போ வந்து நீங்க வந்து மாநாத்து ப- மாநாத்து பத்தி பேசுனீங்க. யாராச்சும் ஒருத்தராவது வந்து மாநாத்து ஒரே ரகமா போடலாமா இல்ல பல ரகம் போடணுமான்னு கேட்டீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, மாநாத்து எதை சார் வைக்கணும்? நாங்க எங்க ஏரியால வந்து இப்படி ஒ- இது ஒட்டுற இப்படி இப்படி ஒட்டுறதான் கட்டியிருக்கோம். அப்ரோச் கிராஃப்ட், பி கிராஃப்ட் பண்ணணுமா அப்படின்னு யாரும் கேட்கல. குழி குழி எடுத்து தான் நடணுமா அப்படின்னு நீங்க கேட்கல. அப்புறம் வந்து அஹ், சே- மரத்துக்கு மரம் இப்போ இவ்வளோ சோடு இருந்துச்சுனாக்கா எவ்வளோ ஊற்றணும்னு கேட்டீங்க. அது எப்படி ஊத்துறதுன்னு கேட்கறது, எப்போ ஊத்துறதுன்னு கேட்கணும், என்னைக்கு ஊத்துறதுன்னு கேட்கணும், எதுக்கு எப்பக்கு முன்னாடி ஊற்றணும், எப்போ வந்து தண்ணி நிறுத்தணும் அப்படின்னு கேட்கணும், எவ்வளோ எவ்வளோ மில்லி ஊற்றணும்னு கேட்கணும். அதெல்லாம் எதுவுமே கேட்கல. நீங்க என்ன ஒரு நாலு பேர் மட்டும் அங்க அவர் பக்கத்துல நின்றுட்டு அவர் பெரிய வந்து இது மாதிரி பேசிட்டு இருந்தார். அது இல்லை. இந்த எந்த மாசம் வந்து பூ வரும்? தை தை கடைசியில மாசியில ஃபர்ஸ்ட்ல வரும். எப்போ முடியும்? மே ஜூன்ல முடியும். உங்களுக்கு மேலேயே முடிஞ்சிடும். இந்த ஏரியாக்கு மேலேயே முடிஞ்சிடும். அப்போ வந்து கிட்டத்தட்ட எத்தனை நாள் பிடிக்கும்? அஞ்சு மாசம். எதாவது தெரியுமா? அஞ்சு மாசம் ஒரு பூ எடுத்ததுல இருந்து காயாகி பிஞ்சாகி பெருசாகி அறுவடை ஆகிறதுக்கு அஞ்சு மாசம் ஆகும். அஞ்சு மாசம். நீங்க வந்து காயேழு பிஞ்சேழு கனியேழுன்னு படிச்சிருப்பீங்க, அதாவது தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு மாசத்துல எல்லாம் வராது, அஞ்சு மாசம் ஆகும். நூ நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் பிடிக்கும். நூத்தி முப்பத்தஞ்சாவது நாள் இருந்தா காய் வந்து அறுவடை பண்ணுவீங்க. இந்த இந்த அறநடவு முறைன்னு நம்ம பார்க்க பார்த்தோம்ல, உங்க ஏரியால பரவலா வச்சிருக்கீங்க. ஐம்பது செடி தான் இருக்கும். ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு செடி ஐம்பது செடி இருக்கும். அப்ப ஐம்பது செடி இருக்கிற இடத்துல பத்து மடங்கு செடி வைக்கணும். எவ்வளவு? பத்து மடங்கு. அப்ப ஐம்பது செடி இன்ட்டு பத்து மடங்கு செடினா ஐநூறு செடி. அதுதான் வந்து சொல்லி சொல்லி கொடுக்கணும். ஐநூறு செடி வைக்கிறோம். அது எதுக்கு வைக்கிறோம்? முன்னாடியெல்லாம் வந்து நிறைய நிலம் இருந்துச்சு. இவருக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. இப்போ பசங்க பெருசா என்னன்னா ரெண்டு பிரிச்சுட்டாரு, பத்து பத்து ஏக்கரா பிரிச்சுட்டாரு. அந்த பசங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்கு. எல்லாருமே விவசாயம் பண்ணணும், எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த டெக்னாலஜி வந்து. இந்த டெக்னாலஜி எங்கேயுமே கிடையாது. இந்த டெக்னாலஜி எங்கேயுமே கிடையாது. வருவாங்க. எனக்கு காது அடைச்சிட்டு கொஞ்சம் சவுண்டா பேசுறேன். இது இந்த டெக்னாலஜியை பார்க்கறதுக்கு வெளிநாட்டுல இருந்து வருவாங்க. இதுல ரெண்டே டெக்னிக் தான் இருக்கு. ஒன்னு வந்து இது ப்ரூனிங், அதாவது வந்து ட்ரைனிங். இன்னொன்று வந்து ப்ரூனிங். ப்ரூனிங்னா கவாத்து, ப்ரூனிங்னா கவாத்து, ட்ரைனிங்னாக்கா அந்த படிப்படியா வந்து கிளைகளை அதிகப்படுத்துறது. இதுல வந்து அதிகமான கிளை அதிகமான மகசூல், அதிகமான கிளை இருந்தா அதிகமான மகசூல். ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தல இருந்து பூ வரும். இந்த இந்த மாங்காவை பொறுத்தளவுக்கு நுனியில இருந்தா பூ வரும். அப்போ வந்து எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகணும். கிளை எண்ணிக்கை ஜாஸ்தி ஆச்சுன்னா அதிகமான கிளை அதிகமான மகசூல். இந்த டிப்பில் இருந்தா வரும். பலா மரம் எப்படி இருந்து எப்படி வரும் பூ? மரத்துல இருந்து வரும், வேர்ல இருந்து வரும், கிளையில இருந்து வரும். இது வந்து நுனியில இருந்து வரும். இந்த நுனி பெருக்கத்தை அதிகப்படுத்தணும். அதிகமான கிளை இருந்தா அதிகமான மகசூல் அப்படிங்கிறது தான் கணக்கு. சரியா? நீங்க மாங்காக்குன்னே வந்திருக்கீங்க, அதனால தான் சொல்றேன். நீங்க இது ஒண்ணுமே தெரியலையா? இந்த செடி விற்கும் போது ஒட்டு வந்து தேர்வு பண்ணணும். அது நல்லா தெரிஞ்சுக்க, ஒட்டு வந்து தேர்வு பண்ணணும். ஒட்டு தேர்வு பண்றது வந்து வி ஒட்டு தான் தேர்வு பண்ணணும். அது வந்து அரை அடி இருந்தாலும் சரி, ஒரு அடி இருந்தாலும் சரி, வி ஒட்டு தான் தேர்வு பண்ணணும். சைடு ஒட்டு இருக்குல்ல, அது பெருசா இருக்குது, பெருசா கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. பெருசா இருக்குது உடனே வச்சா காய் வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த ஒட்டு தேர்வு பண்றதுல தான் இருக்கு. சரிங்களா? இந்த ஒட்டு தேர்வு பண்றதுலயே வந்து நம்ம வந்து வி ஒட்டு தான் வி ஒட்டு தான் பார்க்க பார்க்கணும். சைடு ஒட்டு பார்க்கக்கூடாது. வி ஒட்டுனாக்கா மென்தண்டு ஒட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த செடின்னு வச்சுக்க, செடியை பொளந்து இதுல வந்து ஒட்டு கட்டுவாங்க. இந்த ஒட்டு கட்டுறது இப்படி இருக்கும். உங்க ஏரியால எல்லாம் வந்து சைடு சைடு ஒட்டு கட்டுவாங்க. அந்த சைடு ஒட்டு வந்து வெயில் அடிக்கிற காலத்துல நல்ல வெயில் இருக்கும்போது நல்ல செடியெல்லாம் வந்தது கடைசியில அந்த ஒட்டு கலந்து விழுந்துரும். அப்புறம் வந்து கொட்டையை போட்டு முளைக்க வைக்கிற மாதிரி ஆயிரும். ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். நீங்க வந்து மானாவாரியா பயிர் பண்றீங்க, உங்களுக்கு நல்ல மழை கிடைக்குது, அதனால பயிர் பண்றீங்க. இது வந்து சொட்டு நீர் போட்டு பயிர் பண்ணா நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறதான் கணக்கு. எப்படி அப்படின்னா, இந்த ஐம்பது செடி இருக்கிற இடத்துல பத்து மடங்கு செடி வைக்கிறோம்ல, அப்போ வந்து இந்த ஐம்பது செடியை வந்து ரெண்டரை டன்னு தான் வந்து இந்தியாலேயே தமிழ்நாட்டிலேயே வந்து ரெண்டரை டன்னு தான் வந்து மகசூல் கிடைக்கும். ரெண்டரை டன் இருக்கிற கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு ஏழரை டன் கிடைக்கணுங்கிறதுக்காக பண்றது இந்த உத்தி அரைநடைமுறை. சரிங்களா? அப்போ ஏழரை இப்போ வந்து இப்போ நீங்க போட்டீங்க, ஒரே வெரைட்டியா போடக்கூடாது, ஒரே வெரைட்டியா. இது வந்து மகரந்த சேர்க்கை வெவ்வேறு செடியிலிருந்து வரணும். அந்த வந்து இதுல வந்து தேன் பூச்சி தேன் பெட்டி வைக்கலாம். தேன் பெட்டி வச்ச வச்ச நம்ம முன்னாடி வச்சிருந்தோம், இப்போ வைக்கல. அந்த இந்த ரெண்டாயிரத்தி ஆறுல பிளான்டிங் பண்ணது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு இருபத்தாறு இப்போ வந்து பத்தொன்பது வருஷம் ஆயிருச்சு. பதினேழு வருஷம்னு சொன்னாரு. நீங்க யாராச்சும் கணக்கு போட்டு என்ன சார் கணக்கு பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒண்ணு அது இல்லை, சரி பரவாயில்ல. அந்த செடி வச்சதுல இருந்து மூணு வருஷத்துலயே காப்பு வந்துடும். அந்த மூணு வருஷம் என்ன பண்றீங்க, வெட்டி வெட்டி வளர்த்தணும். ஒரு செடியை வெட்டினீங்கன்னாக்கா மூணு கிளை வரும். இந்த மூணு கிளை வளர்ந்து வந்தோடனே மறுபடியும் வெட்டினீங்கன்னா மும்மூணு கிளை வரும். அப்போ மூணு ஒன்பது ஆகுது, ஒன்பது இருபத்தி ஏழு ஆகுது, இருபத்தி ஏழு அறுபத்தொன்னு ஆகுது. அந்த மாதிரி வந்து அதிகமான எண்ணிக்கையில வந்து இருக்கணும். அப்போ வந்து நிறைய பரவலாக வரும். இப்போ வந்து கொடை விரிச்சிங்கன்னா எப்படி இருக்கும், இப்படி இருக்கிற அந்த மாதிரி கெனோப்பி ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆச்சுன்னா தான் நம்மளுக்கு நல்லது. சரியா? அப்போ வந்து இந்த செடி வச்சதுக்கு பின்னாடி நோ என்ன பண்றீங்கன்னா, இந்த கவாத்து பண்ணி விட்டோன்னே ரெண்டே முக்கால் வருஷத்துல இருந்து மூணு வருஷத்துக்குள்ளேயே காப்பு வர ஆரம்பிச்சிடும். ரெண்டே முக்கால் இருந்து மூணு வருஷத்துலேயே காப்பு வர ஆரம்பிச்சிடும். இப்போ காப்பு வந்துச்சுனாக்கா நீங்க வந்து ஒரு மருந்து அடிக்கணும். பிளானோஃபிக்ஸ்னு ஒரு மருந்து, இமிடோகுளோரோபைடுன்னு ஒரு மருந்து, அந்த மருந்து அடிக்கணும். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த இது காயெல்லாம் அறுவடை பண்றதுக்கு முன்னாடி நீங்க காயை அறுவடை பண்ணிட்டு கவாத்து பண்ணணும். இப்போ ட்ரைனிங் முடிச்சு ப்ரூனிங்க்கு கவாத்து பண்ணணும். இந்த கவாத்து பண்ணும்போது ஒன்று ஜூன் மாதம் வெட்டினீங்கன்னா, உங்க நீங்கள் ஜூன் மாதம் தான் வெட்டினீங்க, மே மாதம் தான் முடிஞ்சிடும் உங்களுக்கு உங்களுக்கு முடிஞ்சிடும். ஜூன் மாதம் வெட்டினீங்கன்னா அந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு கல்தார் ஊற்றணும். எழுபத்தஞ்சு நாள் பிடிக்கும். எவ்வளோ? எழுபத்தஞ்சு நாள். என்னைக்கு வெட்டுறீங்களோ அதை கணக்கு பண்ணிக்கணும். என்னைக்கு வெட்டுறீங்களோ அதை கணக்கு பண்ணிக்கணும். அப்போ எழுபத்தஞ்சு நாள் ஆச்சுனாக்கா நல்ல பச்சை வந்துடும். நல்லா இந்த கொழுந்து இலையெல்லாம் இருக்கவே கூடாது. நல்லா பச்சை வந்தோடனே அப்போ கல்தார் ஊற்றணும். அந்த கல்தார் எப்படி ஊற்றுவீங்க அப்படின்னா, மரம் வந்து அஞ்சு வருஷம் மரமா இருந்துச்சுன்னா நாலு மில்லி ஊற்றணும். அஞ்சு வருஷம் மரமா இருந்தா நாலு மில்லி ஊற்றணும். ஆறு வருஷம் மரமா இருந்தா அஞ்சு மில்லி ஊற்றணும். ஒரு வருஷம் குறைச்சி ஊற்றணும். அஞ்சு வருஷம் மரமா இருந்தா நாலு மில்லி ஊற்றணும். ஆறு வருஷம் மரமா இருந்தா அஞ்சு மில்லி ஊற்றணும். ஏழு வருஷம் மரமா இருந்தா ஆறு மில்லி. அந்த மாதிரி தான் நீங்க வந்து இங்கேயே வச்சிருங்க. வெயிலா இருக்கா ஆளுகளே வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. நூறு நாள் வேலை வாய்ப்பு போயிட்டா அதனால வந்து ஆளுகளே கிடைக்கிறது இல்லை. ரெண்டு லிட்டருனாக்கா வந்து ஏத்துக்கலாம். அந்த மரத்தை மரத்தை சுத்தி வாணி மாதிரி எடுத்துருவாங்க. முன்னாடி வந்து கடப்பாரை போட்டாங்க. அந்த மரம் எவ்வளவு அகலம் இருக்கோ அது கடப்பாரை போட்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் போயிருச்சு. இந்த மொபைல் டச் மொபைல் இது என்ன பட்டன் மொபைல் எல்லாம் போயிருச்சு. இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்து டச் மொபைல் தான் இருக்கு, ஆண்ட்ராய்டு மொபைல். அதனால நீங்க அப்படியே மாறிக்கணும். இந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும். அப்போ வந்து மரத்தை சுத்தியே வந்து ஒரு வாணி மாதிரி எடுத்துட்டு இந்த மரத்துல இருந்து தொட்ட மாதிரி ஊற்றணும். ரெண்டு லிட்டர் தண்ணி தானே, இதுல தொட்ட மாதிரி ஊற்றி விட்டாவே இங்க கீழே வந்து நின்னுக்கும். எங்க கீழே வந்து நின்னுக்கும். இது வந்து இது வந்து நல்லா கேட்டுக்கங்க. இது இங்க பாருங்க, இது நல்லா பேசாதீங்க, இதை நல்லா கேட்டுக்குங்க. மானாவாரிக்கு கல்தார் ஊற்றக்கூடாது, மானாவாரிக்கு கல்தார் ஊற்றக்கூடாது. தண்ணி கட்டிட்டு இருக்கீங்களா, அதுக்கு மட்டும்தான் ஊற்றணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, தண்ணி கட்டுறதுக்கு மட்டும்தான் ஊற்றணும். ஏன்னா நம்மளுக்கு தேவை என்ன, மரத்துக்கு தேவையான உரம் தண்ணி எல்லாம் கொடுத்தாதான் வந்து சரியாகும். ஒருத்தர் கேட்டாரு, இந்த கல்தார் ஊத்துனா வந்து மரம் கெட்டு போயிடும், செத்து போயிடும் அப்படின்னு. செத்து போயிருந்த உண்மைதான். ஆனா உரம் தண்ணி கொடுத்தா மட்டும்தான் கல்தார் ஊற்றணும், மற்றதுக்கெல்லாம் ஊற்றக்கூடாது. ம மறுபடியும் தெரிஞ்சுக்கணும், மற்றதுக்கெல்லாம் ஊற்றவே கூடாது. கல்தார் ஊத்துறதுக்கு வந்து தண்ணி வசதி இருந்தால் மட்டும்தான் ஊற்றணும். இது இவ்வளோ இப்போ என்னன்னா நிறைய வந்து காய்க்கும், நல்ல கா இது இப்போ நிறைய பேர் வந்து வியாபாரிகள் கூட்டுருவாங்க. வியாபாரி என்ன பண்ணுவான், ஊற்றி நல்ல நிறைய ஊற்றுனா நிறைய காய் வந்துடும், அப்போ காய் கெ கிடைக்குங்கிறதுக்காக ஊற்றிடுவான். அந்த மாதிரிலாம் இருந்தால் வியாபாரிகள் ஊற்றக்கூடாது, நீங்கள் தான் ஊற்றணும். ஏன் முன்னாடி நீ ஊற்று, நீ எவ்வளோ ஊற்றுறீன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கே கேட்டுக்கணும். ஏன்னா ரிஸ்க் போயிடும். நல்லா வந்து ஒரு ஒரு சின்ன உதாரணத்துக்கு, பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிருக்கு ஆயிருச்சுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறோமா? இல்லை இல்லை, மூப்பாகணும். ஏன்னா இது இருபத்தோரு வருஷம் ஆகணுங்க, பதினெட்டு வருஷம் அல்லது இருபத்தோரு வருஷம் ஆகணும், அதுக்கு தாங்கணுமில்ல கத்தி. அதனால தான் அந்த மாதிரி தான் இதுவும் சரியா. அதனால வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இது ஊற்றும் போது நீங்கள் இருக்கணும், வியாபாரி நம்பி விடக்கூடாது. நம்மளுக்கு அந்த நேரத்தில் தான் வந்து இளவு தளவு கட்ட பஞ்சாயத்து கடாயி கடாய் கறி பச்சையாக திரும்பணும், சுத்தமாக பச்சையாக திரும்பிடணும். கிளிப்பச்சை கலரில் வந்து ப்ரௌன் கலர்ல இலை இருந்துச்சுன்னா ஊற்றவே கூடாது, சரிங்களா? இப்போ எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு ஊத்துறீங்க. ஜூன் இது ஜூன் மாதம் முப்பது நாள், ஜூலை மாதம் முப்பது நாள், ஆகஸ்ட் பதினஞ்சு நாள், அப்போ எழுபத்தஞ்சு நாள் ஆயிரும். அப்போ ஆகஸ்ட்டுக்கு மேலே எப்போ ஊற்றலாம்? செப்டம்பருக்குள்ளே ஊற்றலாம். செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள, ஆகஸ்ட் ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள ஊற்றலாம், எப்போ வேணாலும் ஊற்றலாம். அதனால வந்து ஒரு நாள் தள்ளி போனால் தப்பு இல்லை. நீங்கள் உங்களோட கண் பார்வையில் நீங்கள் ஊற்றணும், சரியா? அப்புறம் இந்த கா இது இந்த தண்ணி விடும் வந்து எவ்வளோ, நாலாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரையில இருக்கும். நாலாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா இருக்கும். இந்த எவ்வளோ நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. நீங்கள் எவ்வளோ தேவை இருக்கோ அது வேஸ்ட் பண்ணாதீங்க. உனக்கு இல்லையா உனக்கு இல்லையா ஒன்று நீ நூறு மில்லி, அவர் ஐம்பது மில்லி, அவர் நூறு மில்லி, இவர் இரநூறு மில்லி, அப்படி பிரிச்சுக்கலாம். அப்படியே வச்சுட்டாலும் நீங்கள் வச்சுட்டாலே அது கெட்டு போகாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது கெட்டு போகாது. ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கும் கூட வச்சு ஊற்றி ஊற்றிக்கலாம், சரிங்களா? அப்புறம் ஒரு கால் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து பருவமழையெல்லாம் பெய்யறதே இல்லை. சில டைம் என்ன ஆகுது, வறட்சியாகி இது மழை காலத்துல மழை காலத்துலேயே வெயில் வருது, இப்போ பனிக்காலத்துலேயே மழை வருது. அந்த மாதிரி கிடைக்கும் போது நீங்கள் அதை தள்ளி போட்டுக்கலாம். எது மறுபடியும் ஊற்றுனீங்கன்னா மறுபடியும் எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு ஊற்றுனீங்கன்னா கோடக்காயின்னு ஒன்று இருக்கு, அந்த கோடக்காய் வர வர வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ ஊத்துறதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஆகஸ்ட் எங்க இருக்குது, இப்போ ஜனவரி எங்க இருக்குது, இப்போ பூ பூக்கிற டைம். இந்த காலம் இப்போ பூ பூக்கலைனாக்கா மறுபடியும் வந்து தள்ளி போட்டுக்கலாம். இது வெயில் காலத்துல ஊற்றக்கூடாது. அந்த ஜூன் ஜூன் மாதம் தாண்டி மறுபடியும் வந்து ஊற்றுற மாதிரி பண்ணிக்கலாம். அல்லது மார்ச்ல ஏதாச்சும் ஊற்றி கரெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? இதுதான் இதெல்லாம் தான் வந்து பண்ணணும். ஒரு ஒரு வெரைட்டியாக போடக்கூடாது. என்ன இது இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, மல்லிகா, மகேஸ்வரி, இது அல்போன்சா, ரத்னா, இதெல்லாம் தான் எக்ஸ்போர்ட் வெரைட்டி. இதெல்லாம் தான் எக்ஸ்போர்ட் வெரைட்டி. பாக்கி இன்னும் நிறைய இருக்குது. நீலம், செந்தூரா, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அந்த வெரைட்டி எல்லாம் நீங்க வந்து சூட் ஆகாது. ஒரு சீசனுக்கு சூட் ஆகிறதா இது நான் சொல்லியிருக்கிறேன், இன்னொரு சீசனுக்கு சூட் ஆகாது. அதனால வந்து இது அதை விட்டுறலாம். எக்ஸ்போர்ட் வெரைட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து தோத்தாபுரி இருக்குல்ல, அதாவது கல்லாம கல்லாமணி, அதாவது கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிளிமூக்கு மாங்காய் செடி இருக்கணும் நிறையா. சேலம் பெங்களூரான ஒரு மரம் இருக்கு, இது மரம் இருக்கு. அது ரெண்டும் தான் வந்து பூ அதிகமாக வரும். பூவோட எண்ணிக்கை அதிகமாக வர்றதுக்கு அதுதான் காரணம். இந்த பூ பாருங்க அதிகமாக இருக்கு, சரியா? இந்த மாதிரி வெட்டி விடணும், கவாத் பண்ணணும். கவாத் பண்ணணும். இந்த மாதிரி பச்சை கலர் ஆனால் தான் மருந்து ஊற்றணும். மருந்து ஊற்றணும்னா இந்த மாதிரி பூ வரும். பூ வந்து எல்லாமே பூ பூத்ததுன்னா தண்ணி விடணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லாமே பூ பூத்தது கடைசியில தான் தண்ணியே விடணும். பூ பூத்துட்டு இருக்கும்போது தண்ணி விட்டீங்கன்னாக்கா கொட்டி போயிடும். தயவு செஞ்சு பூ பூக்கும் போது தண்ணி விடவே கூடாது. ஒன்றாகாது, விடவே கூடாது. இது வந்து ஏரிட் கிராப்னு சொல்லுவான். நம்ம தான் வந்து நம்ம சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்று வளர்த்த ஆரம்பிச்சு, சரிங்களா? சரி, இப்போ அதுக்கு இது அதுக்கு பின்னாடி வந்து மூணு மூ ரெண்டு தண்ணி விட்டு ஒரு பத்து நாளைக்கு தண்ணி விடக்கூடாது. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக தண்ணி விடணும். இதனோட தண்ணி தேவை என்ன? எட்டு லிட்டர் தண்ணி தேவை. ஒரு மரத்துக்கு எட்டு லிட்டர் தான் வேணும். ஒரு நாளைக்கு ஒரு மரமனுக்கு எட்டு லிட்டர். அதிகமான தண்ணி எவ்வளோ எவ்வளோ தேவை இருக்கு? பதினாறு லிட்டர் பதினேழு லிட்டர் தான் தேவை. பதினாறு பதினேழு லிட்டர் தான் தேவை இருக்கு. இதே பெரிய மரமாக இருந்துச்சுன்னா முப்பத்தஞ்சு லிட்டர் தேவை இருக்கு. பெரிய மரமாக இருந்துச்சுன்னா முப்பத்தஞ்சு லிட்டர். ஒரு பதினாறு வருஷம் பதினஞ்சு வருஷம் மரத்துக்கெல்லாம் முப்பத்தஞ்சு லிட்டர் தான் தேவை இருக்கு. அதிகமாக தண்ணி கொடுத்தாலும் பூவெல்லாம் கொட்டி போயிடும். தண்ணி கொடுக்காது இருந்தாலும் இது கொட்டுறக்க ஆரம்பிக்கும். அதை அதை பார்த்து பண்ணிக்கங்க, சரிங்களா? இதுதான். இது வேற ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாக்கா தாராளமாக கேளுங்க, கேளுங்க, தாராளமாக கேளுங்க. உரம் ஆக்ரா இருக்குல்ல, ஆக்ரா போடக்கூடாது. புளி இந்த மாங்காய் செடிக்கு ஆக்ரா போடக்கூடாது. ஆக்ரா தெரியுமா? அந்த ஆக்ரா போட்டீங்கன்னாக்கா சைடு மண்ணெல்லாம் டைட் ஆயிரும். இந்த குழி எடுக்கிறதே எதுக்குன்னா வேகமா வேர் வள வளர்றதுக்கு தான். மண்ணு லூஸா இருக்குதான். இந்த தேசி புட்டு தான் குழி எடுக்கணும். ஒரு மூணு அடி அகலம், மூணு அடி ஆழம், மூணு அடி நீளம் வச்சு குழி போட்டு அந்த குழியில வந்து பதினஞ்சு கிலோ சாணி குப்பை, பதினஞ்சு கிலோ சாணி குப்பை, இது வேப்ப புண்ணாக்கு இது இரநூத்தம்பது, அதாவது கால் கிலோ வேப்ப புண்ணாக்கு, ஒரு நூறு கிராம் வந்து எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வச்சு செடி வச்சா போதும். அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒருக்காவா ஆறு மாதத்துக்கு ஒருக்காவா ரெகுலராக வந்து நீங்கள் சாணி குப்பை, ஆட்டாம்புழக்காய் இதெல்லாம் கொடுக்கணும். கோழி வறுவெல்லாம் கொடுக்கவே கூடாது. கொடுத்தீங்கன்னாக்கா மரம் கெட்டு போயிடும். மரம் சூடு ஜாஸ்தி. அது கொடுக்கலாம், நீங்கள் அளவு அளவு தெரியாது உங்களுக்கு. ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கு தான் கொடுக்கணும். அப்போ தூவி விடணும். சாணி குப்பையும் இது எவ்வளோ வேணாலும் போடலாம், ஆட்டாம்புழக்கையும் எவ்வளோ வேணாலும் போடலாம். மூணு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா போட்டே இருங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வருஷத்துக்கு மேலே தான் ரெண்டாவது வருஷத்துக்கு மேலே தான் வந்து மெக்னீசியம் சல்ஃபேட் ரெண்டு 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 கிராம். ஒரு ஆயிரம் செடி இருக்குன்னா ரெண்டு கிலோ கொடுக்கும். பாக்கியெல்லாம் வந்து யூரியா பொட்டாசியமே கொடுக்கலாம். இது மெக்னீசியம் சல்ஃபேட் வந்து ரெண்டு கிலோ வந்து ரெண்டாவது வருஷத்துலேருந்து கொடுக்கணும். எப்பவுமே என்பிகே கொடுத்தீங்கன்னாக்கா பிரச்சனையே இருக்காது.
நான் தான் சொன்னேனே, மறுபடியும் சொ நீங்க இப்போ இப்போ தட்டுப்பாடு வந்து என்ன இருக்குது? உரம் இருக்குது. உர தட்டுப்பாடு ஜாஸ்தி. உர தட்டுப்பாடை வந்து கரெக்ட் பண்றதுக்கு இந்த சொட்டு நீர் இருந்துச்சுன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து வேர் பகுதியிலே போகும். இந்த உரம் ஒரு நூறு கிலோ உரம் கொடுத்தீங்கன்னா வாய்க்கா பாசனத்துல முப்பத்தி மூணு சதவீதம் தான் வந்து செடி எடுக்கும். மீதி அறுபத்தி ஏழு சதவீதம் வேஸ்டா போகும். அந்த வேஸ்டா போகாததுக்கு இந்த மாதிரி சொட்டு நீர் போட்டீங்கன்னா தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து செடிக்கே போய் சேரும். சொட்டு நீர்னா என்ன? தேவையான தண்ணீரும் தேவையான உரமும் தேவைக்கு ஏற்ப வேர் பகுதியில் கொடுக்கறதா சொட்டு நீர். வேர் பகுதியில் கொடுக்கறதா சொட்டு நீர். இந்த சொட்டு நீர் எங்கிருந்து வந்துச்சு? சொட்டு நீர் எங்கிருந்து வந்துச்சு? இஸ்ரேல் நாட்டிலிருந்து வந்திருக்குது. நம்ம அந்த டெக்னாலஜி தான் பயன்படுத்துறோம். இஸ்ரேல் டெக்னாலஜி. என்ன என்ன இஸ்ரேல் டெக்னாலஜி. இப்போ சண்டை நடந்துட்டு இருக்குல்ல, அதான் அந்த நாட்டிலிருந்து வந்தது. இங்கே க இது கம்மியான வந்து எம்எம் தண்ணியை நான் ஐநூறு எம்எம் தண்ணியை வச்சு நல்லா வந்து எப்படி செடிக்கு பயன்படுத்துறதுன்னு அங்கிருந்து தான் அவங்க தெரிஞ்சுட்டாங்க. இது எப்போ வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொண்ணூறுல தான் இந்த சொட்டு நீரே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் சொட்டு நீரே கிடையாது, எல்லாம் வாய்க்கா பாசனம் தான். சரிங்களா? இது ஏன் வந்து சொட்டு நீர் போட சொல்றேன்னா, ஒரு ஆள் ஒண்ணுக்கு ஐநூறுரூவா கூலி, ஒரு ஏக்கர் பாய்க்கிறதுக்கு ஒன்றரை ஆள் கூலி, அப்போ எழுநூத்தம்பது ரூபா. அப்போ ஒரு மாசத்துக்கு எவ்வளோ? அஞ்சு வாரம், நாலு வாரம், நாலு வாரத்துக்கு நாலு தண்ணி விடணும். அப்போ வந்து மூவாயிரம் ரூபா. ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபானா பத்து இது பன்னெண்டு மாசத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா.
தண்ணி கட்டுறவங்க.
ஆ தண்ணி கட்டுறவனுக்கு உங்களுக்கு அதெல்லாம் தெரியறது இல்ல, அதுக்கே ஆள் கிடைக்கிறது இல்ல.
அதுக்கு ஆள் கிடைக்கிற மாதிரி சார்.
அதனால வந்து இந்த சொட்டு நீர் போட்டீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது. என்ன பண்ணணும்? விவசாயம் பண்ணணும்னா இந்த லேட்டரெல்லாம் எடுத்து இது நேருக்கு நேராக எடுத்து போட்டு கட்டி வச்சிடணும். எத்தனை வருஷம் ஆனாலும் வெட்டையாகாது, எத்தனை வருஷம் இருந்தாலும் வெட்டையாகாது, ஒன்றும் உடையாது. சரிங்களா? அதனால வந்து சொட்டு நீர் வந்து அவசியம். சொட்டு நீர் இனி வருங்காலத்துல ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மளோட தண்ணியோட தேவை இப்போ கண்டினியூஸ் இப்போ பருவமழையெல்லாம் பெய்யுது. ஏமா இங்க வாங்கம்மா, உங்களுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டினியூஸா மழை பெஞ்சிட்டு வருது, நம்ம தேவைக்கு பெய்யறது இல்லை. அப்ப அந்த அந்த காலத்துல எல்லாம் வந்து மாசம் மும்மாரி பேஞ்சிட்டு இருந்துச்சு, எல்லா மாசம் பெய்யும். இப்போ எங்க பெய்யுது? பெய்யறதே இல்லை. பருவமழைன்னு கூட இல்லை.
பருவம் முடிச்சுதான் எல்லாம் பண்ண முடியும்.
இந்த அது கண்டினியூஸா வந்து கண்டினியூஸ் ஆமா கண்டினியூஸா வந்து பேஞ்சிட்டே போயிருது.
அந்த பருவமா வந்தா யார் நாம வரலாம்.
அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இருக்கிற தண்ணியை வந்து சீக்கிரமா செலவு பண்றதுக்கு என்ன வழி இருக்கு, அந்த வழியை தான் உத்தியை தான் பார்த்துக்கணும். அதனால சொட்டு நீர் போடாது இருந்தாலும் போட்டுக்குங்க. இந்த இது தோட்டக்கலைத்துறையிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கும் மானியம் உங்களுக்கு, சரியா? சரி, இந்த சொட்டு நீர் வந்து இதுக்கு அவசியம் வந்து இது ஹெட் கண்ட்ரோல் யூனிட். இது வந்து நம்ம ஹார்ட் மாற நம்ம ஹார்ட் மாற இது வந்து அவசியம் வந்து வேணும். அவசியம் வந்து கிணறு இருக்கணும், கிணத்துல தண்ணி இருக்கணும். தண்ணி இருந்தாலும் ரெண்டு ஃபில்டர் அவசியமா வேணும். இந்த ஃபில்டர் டிஸ்க் ஃபில்டரு, இந்த ஃபில்டர் வேணும். போர்வெல் இருந்துச்சுன்னா ஹைட்ரோசைக்ளோன் ஃபில்டர் அவசியம். அந்த லாஸ்ட்ல இருக்குல்ல அது ஹைட்ரோசைக்ளோன் ஃபில்டர், அதுல இருந்து வந்து இதுல இதுக்கு போய் இதுல ஃபில்டர் ஆகி மறுபடியும் இப்படி வந்து இதுல ஃபில்டர் ஆகி மறுபடியும் ஃபீல்டுக்கு போயிடும். சரிங்களா? அப்போ வந்து இந்த டிஸ்க் டிஸ்க் ஃபில்டர் அவசியம் தேவை. ஸ்டாண்ட் ஃபில்டர் இதுக்கு கிராஸ் செக்ஷன் தான் இது இப்போ பண்ணியிருக்கு. இதுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டுறதுக்கு மாடல் தான் இது. வந்து ஃபெர்டிகேஷன் டேங்க். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து வெஞ்சுரி, இது இது பேர் வெஞ்சுரி. இந்த வெஞ்சுரி மூலியமாக தான் உரம் கொடுக்கணும், தெரியுங்களா? இது வெஞ்சுரி. இது எப்படி இது வச்சிருப்பாங்க, ஆனால் யா இது எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாது, சரிங்களா? இது நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த அஞ்சு கிலோ உரம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ உரம்னா அஞ்சு டைம் தண்ணி. அஞ்சு கிலோனா அஞ்சு டைம் தண்ணினாக்கா இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி. பத்து கிலோனா ஐம்பது லிட்டர் தண்ணி. அஞ்சு மடங்கு தண்ணி ஆக்கிறோம், சரிங்களா? இதுதான் அவசியம். இது கம்மியாக விட்டீங்கனால இது கரையாது. இதுல வந்து தண்ணியில கரையக்கூடிய உரம் மட்டும்தான் கொடுக்கணும். தண்ணி ஆல் நைன்டீனு தண்ணியில கரையக்கூடிய உரம் மட்டும்தான் கொடுக்கணும், பாக்கி எதுவுமே கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ வந்து எது வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். மெக்னீசியம் சல்ஃபேட்டு, ஜிங்க் சல்ஃபேட்டு ரெண்டும் சேர்த்தக்கூடாது. என்ன ஆகும்?
ஓட்ட அடிச்சுக்க சார்.
பிரிஞ்சு போயிடும். அது தெரிஞ்சு எந்த எது கொடுக்குறீங்க? ஒரு நாளைக்கு மெக்னீசியம் சல்ஃபேட் கொடுங்க, ஒரு நாளைக்கு ஜிங்க் சல்ஃபேட் கொடுங்க, இன்னொரு நாளைக்கு பேராசல்ஃபேட் கொடுங்க, சரிங்களா? தனித்தனியாக கொடுக்கணும். ஒட்டுக்கா சேர்த்துனீங்க அப்புறம் வந்து நம்மளுக்கு பைப் அடைச்சிருச்சு, நாலு நாலு ஓசை வந்து திறந்து விடும். அது அது அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. இதில் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, மெக்னீசியம் சல்ஃபேட் ஜிங்க் சல்ஃபேட் சேர்த்து கொடுக்கக்கூடாது. இது வந்து இது ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கிலோ அஞ்சு லிட்டர் தண்ணி. அஞ்சு கிலோ எடுத்தா இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி. பத்து கிலோ எடுத்தீங்கன்னா ஐம்பது லிட்டர் தண்ணின்னு கணக்கு வச்சுங்க. இதுக்கு ஜாஸ்தியாக கொடுத்தீங்கனாலும் என்னாகும்?
பயன்படாது.
பய பயன் தராது, லீச் அவுட் ஆயிரும். சொட்டு நீர் கொடுத்தோம்னா லீச் அவுட் ஆயிரும். அதனால வந்து இந்த இப்படி தான் கொடுக்கணும், சரிங்களா? இது போடாத இருந்தால் நீங்கள் போட்டுக்குங்க, சரிங்களா? அப்படியே வந்து இப்போ இது எப்படி இது என்ன யூஸ் பண்ணணும்னு தெரியுங்களா? இங்கே பாருங்க, இது த்ராட்டில் வால்வு. இது பேர் த்ராட்டில் வால்வு. இது ஐம்பது பர்சன்ட் குறைச்சிங்கன்னா குறைச்சிங்கன்னா இதில் ப்ரெஷர் கிரியேட் ஆகும். இது இதையும் சரி, இது இதையும் இதையும் திறந்து விட்டீங்கன்னாக்கா தண்ணி போகும். இதில் வந்து இதில் போயிடும். இதில் வந்து ஒரு வேக்யூம் கிரியேட் ஆகும். அது வந்து இழுக்கும், இழுக்கிறதுக்கு வேலையை செய்யும், போயிடும். இதுதான் வந்து பண்ணணும். அப்புறம் இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் சொட்டு நீர், ரெண்டாவது பிளாக்கில் இருக்கிறதெல்லாம் வந்து தெளிப்பு நீர், மூணாவது பிளாக்கில் இருக்கிறது ரெயின் கன், ரெயின் கன், சரிங்களா? இந்த தெளிப்பு நீரும் சொட்டு நீருக்கு பற்றி டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். அந்த நிழலுக்கு போங்க, நிழலுக்கு போங்க. அடிக்கும். இங்கே பக்கத்தில் வாங்க, இங்கே பக்கத்தில் வாங்க. இது வந்து எந்த டைம்லையும் விடலாம், காத்தடி காலத்துலையும் விடலாம். சொட்டு நீரில் சொட்டு நீர் விட்டிங்கனாக்கா அறுபத்தஞ்சு சதவீத தண்ணியை சிக்கனப்படுத்த முடியும், தெரிஞ்சுங்களா? அறுபத்தஞ்சு சதவீத தண்ணியை சிக்கனப்படுத்த முடியும். சரி, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். ஒரு ஏக்கரை பாய்க்கிற தண்ணி இருந்துச்சுன்னா சொட்டு நீரில் வந்து மூணு ஏக்கரை பாய்ச்சலாம். ஒரு ஏக்கரா தண்ணி இருந்துச்சுன்னா மூணு ஏக்கரா பாய்க்கலாங்கிறது மனசுல வச்சுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னாதான் உங்களுக்கு புரியும். சொட்டு நீரை வந்து அறுபத்தஞ்சு சதவீத தண்ணியை வந்து சிக்கனப்படுத்தலாம். இதுல தெளிப்பு நீர்ல அறுபத்தஞ்சு சதவீதம் வேஸ்டேஜ் ஆகும்.
வேஸ்டேஜ் ஆகும். சொட்டு நீரில் வந்து களை கம்மியாக முளைக்கும், முளைக்காதுன்னு சொல்ல முடியாது, கம்மியாக முளைக்கும். நீங்கள் ஈஸியாக பிடிக்கலாம். ஆனால் தெளிப்பு நீரில் களை எவ்வளோ முளைக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் முளைக்கும்.
தண்ணி விழுது அங்கெல்லாம்
சொட்டு நீர் வந்து அது வந்து நீங்கள் அளக்கிறது எல்பிஹெச்னு சொல்லுவாங்க. எல்பிஹெச் லிட்டர் பர் அவர், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஓடணும் தெரிஞ்சுக்கலாம். இதில் எல்பிஎம்னு அர்த்தம். இது எல்பிஎம் அப்படின்னா லிட்டர் பர் மினிட், நிமிஷத்துக்கு எவ்வளோன்னு தான் வந்து அளக்க முடியும். சரிங்களா? அதுல வந்து உரம் கொடுக்கறதுக்கு முடியும், அதுல உரம் கொடுக்க முடியும், இதுல உரம் கொடுக்க முடியாது. இது ஒரு கேஜி ப்ரெஷர்லையும் ஆப்ரேட் ஆகும், இது ரெண்டரை கேஜி ப்ரெஷர் இருந்தால் தான் ஆப்ரேட் ஆகும். இப்போ ஒருத்தர் கேட்டாரு, ஒரு ஹெச்பிக்கு எப்படி சார் கால்குலேட் பண்றது? ஒரு ஹெச்பியே பண்ண முடியாது. அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி, பத்து ஹெச்பி இருந்தால் தான் வந்து டிசைன் பண்ண முடியும். நிறைய இருக்கும். அப்பதான் வந்து இது நம்ம தண்ணி கட்ட முடியும். ஸோ வந்து இதுக்கு அதுக்கு இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இது வந்து ரெயின் கன். அந்த ரெயின் கன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு தொள்ளாயிரத்தி எழுபது, இது தொள்ளாயிரத்தி முப்பது லிட்டர் தண்ணி செலவாகும் ஒரு நிமிஷத்துக்கு. தொள்ளாயிரத்தி முப்பது லிட்டர் தண்ணி. இது சின்னது இருக்குது இரநூத்தி முப்பது லிட்டர் தண்ணி ஒரு நிமிஷத்துக்கு. அது வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கணும். ஸோ வந்து அதுக்கு ப்ரெஷரே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ப்ரெஷருக்கு மேலே இருந்தால் தான் ஆப்ரேட் ஆகும். ம் இது ரெண்டு வேணும் ஒரு ஏக்கருக்கு. அது ஒன்று ஒன்று இருந்தால் போதும், ஒன்று இருந்தால் போதும்.
ஒன்று இருந்தால் போதும்.
சரிங்களா?
அது ரோல் ஆகும் சார், அது ரோல் ஆகும்.
ஆ முந்நூற்றி அறுபது டிகிரி அடிக்கும், இப்படி சுற்றி அடிக்கும். இது இப்படி இப்படி இது அடிக்குதில்ல, அதே மாதிரி இப்போ அதையால திருப்பி வச்சிருக்குது, இல்லைனாக்கா சுற்றி அடிக்கும். சரிங்களா? இதுதான் இது. இந்த கிரீன் ஹவுஸ் மாதிரி இருக்கிற ஏரியால அந்த அந்த தொங்குதல்ல அது மூணு வகையாக இருக்குது. ஒன்று நாலு வழி, நாலு வழியில தண்ணி வரும், ஒன்று சிங்கிள் வழியில் வரும், ஒன்று ஹேங்கிங் ஸ்ப்ரிங்க்லர் சுற்றி அடிக்கும் அந்த மாதிரி. சரிங்களா?
உங்களுக்கு என்ன கிராப் இந்த அளவுக்கு ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குறது?
இது நீங்கள் வந்து மசால் புல்லு இதுக்கெல்லாம் போடலாம், மசால் புல்லு இதுக்கெல்லாம் போடலாம், ஆ மாட்டு தீவனத்துக்கெல்லாம் போடலாம்.
வெட்டினரி வெட்டினரி தீவனம்
ம்
ரோல் ஆகுது சார்.
ஆ
இது பண்ணிக்கிறேன் சார்.
லாக் பண்ணி வச்சிருக்கு, லாக் பண்ணி வச்சிருக்கு.
ஆ லாக் பண்ணிக்கிறீங்களா?
இங்க வேற, இங்கிருந்து இங்க வரல அடிக்கிற மாதிரி நம்ம இங்க நின்று பார்க்கணும்ல.
அப்படியே சவுண்ட் ஆகும். சார், இது இது
ப்ரெஷர் இருந்தால் தான் ஆப்ரேட் ஆகுது. இதெல்லாம் சோலார்ல ஃபங்க்ஷன் ஆகுது. சோலார்ல இது அஞ்சு ஹெச்பி சோலார், அஞ்சு ஹெச்பி இதுல வந்து ஆப்ரேட் ஆகும். பகலையே இருக்க வரனால இது காட்டுறதுக்கு சரியா போயிடும்.
கரெக்டாக இருக்கும்.
சரி, உங்களுக்கு இப்போ என்ன வேணும்?
ஃபுட்டு இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஃபுட்டு இருந்தால் நல்லா இருக்கும். சரி, நான் இப்போ எங்கிட்ட கேட்க வேண்டியது உங்களுக்கு என்ன இருக்குது? வாழை பத்தி, வாழை ஏதாச்சும் இருக்கா?
வாழ வாழ சார்.
வாழை வாழை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? சரி, ஒரு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என்ன என்ன சொல்லணுங்கிறத நான் கரெக்டாக சொல்லிடுறேன். நீங்க ஏதாச்சும் கேள்வி கேட்கறதுன்னா நான் சொல்லிடுறேன். சரிங்களா?
வாழை பற்றி வேணுமா? நீ ஒரு ஆள் தான் வேலை.
தெரிஞ்சுட்டு நம்ம வரோம்.
இங்க பாருங்க.
வேற மாதிரி இது ப்ரெஷர் அதிகமாகவா இது?
இல்ல இல்ல, அது இப்படி இந்த இப்படி அடிக்க அதை கரெக்டாக.